அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் அயில மீன் பொளிச்சது செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா ஸ்டைல் மீன் பொளிச்சது, அதனால் நம்ம முழுசு முழுசாக வாங்கியிருக்கோம். இதை நல்லா கட் பண்ணி இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மீனை கட் பண்ணிக்கலாம். நம்ம முழுசாக க பொரிக்க போகிறனால நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் கட் பண்ணி கூட வாங்கிட்டு வாங்க. சென நம்ம சுத்தமாக இதெல்லாம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம கட் பண்ணிட்டோம். மீன் பொரிச்சதுக்கு மீன் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி கழுவ போகிறோம். இது செனை, மீனோட செனை, அதையும் பொரிக்க போகிறோம். நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த கவுச்சி இருக்காது. நல்லா அப்படி உரசிக்கணும். மண் சட்டி இருந்தால் அதில் போட்டு நல்லா உரசினீங்கன்னா நல்லா உரசலாம். இது நாங்கள் முழுசாக வேறு போடுறோமா, இப்படி தான் உரச முடியும். இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா உரசி கழுவிடலாம். இப்போ நல்லா சுத்தமாக கழுவிடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிக்கங்க. நான் முன்னாடியே நல்லா கழுவிட்டேன். மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு தடவை. ரொம்பவும் கழுவுனாலும் நல்லா இருக்காது. ரொம்ப கழுவிடாதீங்க, இது கரைஞ்சிரும். அவ்வளோதான். இனி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சு மீன் இருக்குது. அஞ்சு மீனுக்கு வந்து இந்த அளவு உப்பு கரெக்டாக வரும். நீங்கள் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் ஜீரகத்தூள் சோம்புத்தூள் இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரி, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மீன் பொரிக்கிறப்ப நல்ல வாசமாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லெமன் ஊற்றலாம், ஆனால் இந்த மீன் பொரிச்சதுக்கு புளி தண்ணி கொஞ்சம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சுள்ளுன்னு. இது வந்து கொஞ்சம் கோடு போடணும், மறந்துட்டேன். இந்த மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். எல்லா மீன்லையும் இதே மாதிரி போட்டுக்கோங்க. பொரிச்சதுக்கு தேவையான மசாலா போட்டு மீனை ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை பொரிக்க போகிறோம். ஒன்றா பொரித்து அதுக்கப்புறம் ஒரு மசாலா ரெடி பண்ணி வாழை இலையில வச்சு மீன் பொரிச்சது நம்ம செய்ய போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கம்மியாக ஊற்றினாலே போதும். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மீனை வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மீனை பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் பிடிக்காம. மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பொரிச்சதுக்கு கொஞ்சம் இலையை வாட்டிக்கலாம். மசாலாவை மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் பொரிச்சதுக்கு இந்த பாத்திரத்துலையே நம்ம வந்து வச்சு பொரிக்க போகிறோம். அந்த மீன் பொரிச்ச எண்ணெயிலே வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். பொரிச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெயில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டோம். மீனை பொரித்து அதுக்கு மேலே மசாலா வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.